அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் tamil சினிமாவில் ஏராளமான நகைச்சுவை நடிகர்கள் இருக்கிறாங்க. இதுல எல்லா நகைச்சுவை நடிகர்களுக்கும் ஒரு அடைமொழி இருக்கு. கலைவாணர் என்றால் NSK, comedy நடிகர் தங்கவேலு என்றால் டணால் தங்கவேலு, சின்ன கலைவாணர் என்றால் விவேக், வைகை புயல் என்றால் வடிவேலுன்ட்டு நகைச்சுவை நடிகர்களுக்கு அடைமொழி இருக்கு. ஆனா நாகேஷுக்கு மட்டும் எந்த விதமான அடைமொழியும் கிடையாது. ஆனா தன்னுடைய உடல் மொழியால எல்லாரையுமே வயிறு குலுங்க சிரிக்க வச்ச ஒரு அற்புதமான நடிகர் தான் nagesh. அவர் வாழ்க்கையில பெரிய உச்சத்தை தொட்டாலும் கூட அவர் கடந்து வந்த பாதை ரொம்ப கரடு முரடாதான் இருக்கு. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தாராபுரத்துல கிருஷ்ணராவ் மற்றும் ருக்மணி அம்மாள் இவங்களுக்கு மகனாக பிறந்தார் நடிகர் ராஜேஷ். ஸ்கூல்ல படிக்கும் போதே இவருக்கு நடிப்பின் மீது தீராத ஆர்வம் இருந்திருக்கு. அமைச்சர் நாடகங்கள் பலவற்றில் இவர் நடிச்சிருக்கிறாரு. 1959ஆம் ஆண்டு தாமரை குளம் என்ற திரைப்படத்துல சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சாரு. அதுல நடிச்சிட்டு இருக்கும் போதே அவருக்கு நடிக்க வரலன்ட்டு பல பேரு கேலி பண்ணியிருக்காங்க. இதை கேட்டு வருத்தப்பட்ட nagesh எம் ஆர் ராதா கிட்ட போயிட்டு புலம்பி தள்ளி இருக்கிறாரு. என்ன எல்லாரும் கேலி பண்றாங்க, எனக்கு நடிக்க வரலன்னு கிண்டல் பண்றாங்கன்னு வருத்தப்பட்டிருக்காரு. அப்போ எம் ஆர் ராதா, மத்தவங்க எல்லாம் நடிகர்கள், நீ கலைஞர், அதனால கலைஞனுக்கு நடிப்புன்றது கைவசம், போக போக எல்லாம் சரியாயிடும் அப்படின்ட்டு உன்னை போல யாராலையும் நடிக்க முடியாது அப்படின்ட்டு இவரை என்கரேஜ் பண்ணி அனுப்பியிருக்கிறாரு. எல்லாருமே வந்து இவரை எவ்வளோ பேசினாலும் கூட எம் ஆர் ராதா அன்னைக்கு கொடுத்த ஊக்கம் nagesh வெற்றி பாதையை நோக்கி ஓட வச்சிருக்கு. நடிகர் nagesh அவர்களுடைய நிஜ பெயர் என்ன தெரியுமா? குண்டுராவ். ஆனா அந்த பெயருக்கு கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாம இருந்தார் பாத்தீங்களா, ரொம்ப ஒல்லியா. சினிமால ஒரு நடிகராக எந்த தகுதியும் இல்லாத உடல், முகம் முழுக்க அம்மை தழும்பு அப்படின்ட்டு சினிமாவுக்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாம அந்த காலத்துல வந்தவர். இதை பத்தி ரசிகர் ஒருத்தர் எப்படி கேட்டுட்டாரு கூட, நீங்க கேட்கறது எனக்கு புரியுது, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அம்மிக்கல் நல்லா அரைக்கணும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உளிய வச்சுதானே கொத்துவீங்க. அது போலதான் கடவுள் இந்த அம்மிக்கல்லை, அதாவது தன்னை சொல்லியிருக்கிறாரு, இந்த அம்மிக்கல்லை கொத்தியதால தான் நடிப்பு என்ற இட்லி நல்லா வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு காமெடியை வழக்கம் போல பதில் கொடுத்து இருக்கிறாரு. டைமிங் காமெடியை பிரபலப்படுத்தியவர் nagesh தான். நாய்க்கு பெயர் வச்சியா சோறு வச்சியா அப்படின்ட்டு அவர் பேசிய வசனம் இன்ன வரைக்கும் பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. ஸ்ரீதர் இயக்கத்துல வெளியான காதலிக்க நேரமில்லை படத்தில் நாகேஷன் அப்பாவா DS Balaiah நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல வரக்கூடிய கதை சொல்லக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு பார்த்தாலும் சிரிப்பு தாங்க முடியாது. நடிகர் nagesh அவர்கள் நகைச்சுவை நடிகராக இருந்தாலும் சோக கதாபாத்திரத்துல நம்ம எல்லாரையுமே அழ வச்சுடுவாங்க. அதுக்கு உதாரணம் எதிர்நீச்சல், நீர்க்குமிழி, நம்மவர் இந்த படத்தெல்லாம் சொல்லலாம். அதே போல ஹீரோவா ஒரு சில படங்களை இவர் நடிச்சிருக்கிறாரு. வில்லனா பல படத்துல நடிச்சிருக்கிறாரு. அபூர்வ சகோதரர் படத்துல மோசமான வில்லனா நடிச்சிருப்பாரு.
அதற்கு பிறகு கமல்ஹாசனின் பல படங்கள்ல இவர் நடிச்சிருக்கிறாரு. மைக்கேல் மதன காமராஜன், மகளிர் மட்டும், அவ்வை சண்முகி, பஞ்சதந்திரம் அப்படின்ட்டு பல படங்கள். nagesh கமல்ஹாசனுடன் நடித்த கடைசி படம் தசாவதாரம். உடல் மொழியால பலரை வயிறு வலிக்க சிரிக்க வச்ச நாகேஷுக்கு ஒரு படத்துக்கு கூட தேசிய விருது கிடைக்கலங்க. நம்மவர் படத்துக்காக அவருக்கு சிறந்த துணை நடிகருக்கான விருது மட்டும்தான் கிடைச்சது. தர்மியாக நடித்த நாகேஷுக்கு 1000 பொன் கிடைக்கவே இல்லை என்றுதான் கண்டிப்பா சொல்லியாகணும். நகைச்சுவை நடிகராக, வில்லனாக, குணச்சித்திர நடிகராக நடித்து நம்மை மகிழ்வித்த கலைஞர் nagesh 2009ஆம் ஆண்டு உயிரிழந்தார். அவர் இருந்தாலும் அவருடைய படங்கள் நம்மோடு எப்பவுமே நிலைத்திருக்கும். கருத்துக்கள் கேட்பவையாக இருக்கு.